யாழ்ப்பாணம் உரும்பராய் வடக்கை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, கொழும்பு, இத்தாலி பிளீமோனோ ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் தற்போது பிரித்தானியா இல்ஃபோர்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் பிரேமசீலன் அவர்கள் 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி சுப்பிரமணியம் தனபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிவஞானம் மனோரஞ்சித மலர் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவரஞ்சனி ராசாத்தி அவர்களின் பாசமிகு கணவரும், கௌசிகன் அவர்களின் பாசமிகு தந்தையும், பத்மலோசனி பத்மசீலன், காலம் சென்ற சத்தியசீலன் தயாளசீலன், காலம் சென்ற குணசீலன் தபோதினி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், சிவனேசன் அரவிந்தன் திருவேணி ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.